Hi viewers, welcome to our channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கம் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரே ஃபேஸ் பேக்கில் வெள்ளையாகி விடலாம் தெரியுமா? அப்போ இந்த மாஸ்கை போடுங்க. ஒவ்வொருவருக்கும் பொலிவான மற்றும் பிரகாசமான சருமம் வேண்டுமென்ற ஆசை இருக்கும். மாடல்கள் மற்றும் நடிகைகள் தங்களது சருமத்தை திரையில் பளிச்சென்று காட்டுவதற்கு மேக்கப் போடுவார்கள். ஆனால் மேக்கப்பின் உதவியின்றி ஒரு சில இயற்கை வழிகளின் மூலம் சருமத்தை வெள்ளையாகவும் பிரகாசமாகவும் காட்டலாம். அதற்கு நாம் சரியான பொருட்களை தேர்ந்தெடுத்து அவற்றை கொண்டு ஃபேஸ் பேக் போட வேண்டும். நீங்கள் கருப்பாகவும் பொலிவிழந்த சருமத்துடனும் காட்சியளிக்கிறீர்களா? அப்படியானால் இந்த டிப்ஸ் உங்களுக்கு தான். ஏனெனில் ஒருவரது சரும நிறத்தை அதிகரித்து காட்டும் சில எளிய ஃபேஸ் பேக்குகளை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இவற்றில் ஏதேனும் ஒன்றை ஒருமுறை பயன்படுத்தினாலே சரும நிற அதிகரிப்பதை கண்கூடாக காணலாம். சரி, இப்பொழுது ஒரே உபயோகத்தில் சருமத்தின் நிறத்தை அதிகரித்து வெள்ளையாக காட்டும் சில ஃபேஸ் பேக்குகளை பற்றி பார்க்கலாம். பப்பாளி ஃபேஸ் பேக். ஒரு பவுலில் சிறிது பப்பாளியை நன்கு பேஸ்டை போல மசித்து கொள்ள வேண்டும். பின் அதில் அரை டீஸ்பூன் சந்தனம், அரை டீஸ்பூன் கற்றாழை ஜெல் மற்றும் சிறிது ரோஸ் வாட்டரை சேர்த்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும். பின் அந்த கலவையை முகம் மற்றும் கழுத்து பகுதிகளில் தடவி இருபது நிமிடங்கள் நன்கு காயவிட வேண்டும். இறுதியில் முகத்தை குளிர்ந்த நீரினால் கழுவ வேண்டும். இந்த மாஸ்கை ஒருவர் வாரத்தில் இரண்டிலிருந்து மூன்று முறை பயன்படுத்தினால் நல்ல பலன் கிடைக்கும். சிவப்பு களிமண் ஃபேஸ் பேக். ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் சிவப்பு களிமண், அரை டீஸ்பூன் ஆரஞ்சு தோல் பொடி, ஒரு சிட்டிகை மஞ்சள், தேன் மற்றும் ரோஸ் வாட்டரை சேர்த்து நன்கு பேஸ்டை போல் செய்து கொள்ள வேண்டும். பின் அந்த கலவையை முகம் மற்றும் கழுத்தில் தடவி பத்திலிருந்து பதினைந்து நிமிடம் நன்கு ஊற வைத்து வெதுவெதுப்பான நீரினால் முகத்தை கழுவ வேண்டும். இறுதியில் குளிர்ந்த நீரினால் முகத்தை கழுவ வேண்டும். இந்த மாஸ்கை ஒருவர் வாரத்திற்கு இரண்டு முறை பயன்படுத்தினால் நல்ல பலன் கிடைக்கும். வாழைப்பழ ஃபேஸ் பேக். ஒரு பவுலில் பாதி வாழைப்பழத்தை போட்டு நன்கு மசித்து கொள்ள வேண்டும். பின் அதில் அரை டீஸ்பூன் தேன், ஒரு டீஸ்பூன் தயிர் மற்றும் சில துளிகள் ரோஸ் வாட்டரை சேர்த்து பேஸ்டை செய்து கொள்ள வேண்டும். பின் அதனை கருமையாக இருக்கும் முகத்தில் தடவி பதினைந்து நிமிடம் நன்கு காய வைத்து வெதுவெதுப்பான நீரினால் முகத்தை கழுவ வேண்டும். இப்படி வாரத்திற்கு இரண்டு முறை இந்த ஃபேஸ் மாஸ்கை போட பொலிவிழந்து அசிங்கமாக காணப்படும் முகம் எப்பொழுதும் பொலிவாகவும் வெள்ளையாகவும் காட்சியளிக்கும். Oats face pack. ஒரு பவுலில் ஓட்ஸ் பொடியை செய்து இரண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கொள்ள வேண்டும். பின் அதில் ஒரு டீஸ்பூன் சந்தன பவுடரை சேர்த்து தேவையான அளவு ரோஸ் வாட்டரை ஊற்றி பேஸ்டை போல் செய்து கொள்ளுங்கள். பின் அந்த கலவையை முகம் மற்றும் கழுத்து பகுதிகளில் தடவி பதினைந்து நிமிடம் நன்கு காய வைத்து நீர் பயன்படுத்தி ஸ்கிராப் செய்து கழுவ வேண்டும். இந்த மாஸ்கை வாரத்திற்கு இரண்டு முறை போட முகம் பளிச்சென்றும் பிரகாசமாகவும் காட்சியளிக்கும். தக்காளி ஃபேஸ் பேக்.
ஒரு பவுலில் ஒரு சிறிய தக்காளியை அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பின் அதில் ஒரு டீஸ்பூன் சர்க்கரையை சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். முகம் மற்றும் கழுத்தில் தடவ வேண்டும். பின் பத்து நிமிடம் நன்கு ஊற வைத்து ஈரமான கைவிரலினால் முகத்தை சிறிது நேரம் மென்மையாக மசாஜ் செய்து விடுங்கள். குளிர்ந்த நீரினால் கழுவ வேண்டும். இந்த மாஸ்கை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பயன்படுத்த, ஆனால் வாரத்திற்கு இரண்டு முறைக்கு மேல் ஸ்கிராப் செய்ய வேண்டாம். ரோஜாப்பூ இதழ் மற்றும் பால். ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சந்தன பவுடரை எடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாலை சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். பின் அதில் ரோஜாப்பூ இதழ்களை அரைத்து பேஸ்டை செய்து கலந்து கொள்ள வேண்டும். பின் இந்த கலவையை முகத்தில் தடவி பதினைந்திலிருந்து இருபது நிமிடம் நன்கு காய வைத்து விடுங்கள். குளிர்ந்த நீரினால் கழுவ வேண்டும். இந்த மாஸ்கை வாரத்திற்கு இரண்டு முறை பயன்படுத்தினால் நல்ல பலன் கிடைக்கும். பாதாம் ஃபேஸ் பேக். இரவில் படுக்கும் முன்பு ஐந்திலிருந்து ஆறு பாதாம் நீரில் ஊற வைக்க வேண்டும். மறுநாள் காலையில் அரைத்த பேஸ்டை செய்து அதில் ஒன்றிலிருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாலை சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். பின் இந்த கலவையை முகம் மற்றும் கழுத்து பகுதிகளில் தடவி பதினைந்து நிமிடங்கள் ஊற வைத்த பின் குளிர்ந்த நீரினால் கழுவுங்கள். இந்த ஃபேஸ் மாஸ்கை வாரத்திற்கு இரண்டிலிருந்து மூன்று முறை பயன்படுத்தினால் நல்ல பலன் கிடைக்கும். கடலை மாவு ஃபேஸ் பேக். ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் மில்க் க்ரீம் அல்லது ரோஸ் வாட்டர், சில துளிகள் எலுமிச்சை சாறு மற்றும் ஒரு சிட்டிகாய் மஞ்சளை சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். பின் இந்த கலவையை முகத்தில் தடவி பதினைந்திலிருந்து இருபது நிமிடம் நன்கு காய வையுங்கள். பின் குளிர்ந்த நீரினால் முகத்தை கழுவுங்கள். இப்படி வாரத்திற்கு இரண்டிலிருந்து மூன்று முறை இந்த ஃபேஸ் பேக்கை பயன்படுத்தினால் நல்ல பலன் கிடைக்கும். முட்டை ஃபேஸ் பேக். ஒரு பவுலில் ஒரு முட்டையின் வெள்ளைக்கரு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு மற்றும் சில துளிகள் எலுமிச்சை சாறு சேர்த்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும். பின் அந்த கலவையை முகம் மற்றும் கழுத்தில் தடவி பத்து நிமிடம் நன்கு காய வைக்க வேண்டும். பின் வெதுவெதுப்பான நீரினால் முகத்தை கழுவுங்கள். அதைத் தொடர்ந்து குளிர்ந்த நீரினால் முகத்தை கழுவுங்கள். இந்த மாஸ்கை வாரத்தில் ஒன்றிலிருந்து இரண்டு முறை பயன்படுத்தினால் நல்ல பலன் கிடைக்கும். வெள்ளரிக்காய் ஃபேஸ் பேக். அரை வெள்ளரிக்காயை நன்கு அரைத்து பேஸ்டை செய்து கொள்ள வேண்டும். பின் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கற்றாழை ஜெல்லை சேர்த்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும். பின் அந்த கலவையை முகம் மற்றும் கழுத்தில் தடவி பதினைந்திலிருந்து இருபது நிமிடம் நன்கு காய வைக்க வேண்டும். இறுதியில் நீராவியால் முகத்தை கழுவ வேண்டும். இந்த மாஸ்கை தினமும் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.